ஹலோ நண்பர்களே.
இப்போ வந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். திருத்தணி கிளம்பி 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சா?
ஆமாம், கிட்டத்தட்ட வழக்கமாக 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி போகிறது.
முருகரை போய் தரிசனம் பண்ணலாம். கோவிந்தவாடி அகரம் கன்னியம்மன் கோவில்.
இது பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை கன்னியம்மன் கோயில். இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. கோவிந்தவாடி நம்ம அரக்கோணம் போகிற வழியில்.
குலதெய்வம்.
உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா வித அம்மனும் இருக்குது. இந்த பிரத்யங்கரா,
காமாட்சி அம்மன், பிரத்யங்கரா தேவி, வராகி அம்மன்.
வராகி அம்மன், எல்லாமே இருக்கு.
கோவில் சூப்பராக இருக்கு.
ஆமா.
பைரவர் வெளிலவே பைரவர் டெம்பிள். சாமியும் பார்த்தாச்சு, கும்பிட்டாச்சு.
அருள்மிகு ஏரிக்கரை கன்னியம்மன் திருக்கோயில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோவிந்தவாடி அகரம் போகிறதுக்கு முன்னாடி இருக்குது நண்பர்களே.
ட்ரெயின் வந்து
உள்ள சாமி காமிக்கலாமான்னு தெரியல. பட் நீங்கள் வந்து ரயில்வே ட்ராக்கு பார்த்து பொறுமையாக போகணும். ஓகே, நம்ம பாய் போகலாம். ட்ரெயின் கிராசிங்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ட்ரெயின் கிராஸ் ஆகிடுச்சு. கிளம்ப வேண்டியது தான். கோயிலுக்கு வந்தாச்சு. மழை வேறு வராமல் இருக்குது. பார்த்து சீக்கிரம் போகணும். ஓகே. இல்லையே.
காலியாக தான் இருக்கு. சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நல்லா
10 நிமிஷம், 10 நிமிஷத்தில் சாமி பார்த்துட்டோம்.
5 மினிட்ஸ் தான் பார்த்தாச்சு. ஏற்றலாம் போடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமி பார்த்தாச்சு. இப்போ வீட்டுக்கு போகணும். வீடியோ முடிஞ்சுது. நன்றி நண்பர்களே.
மழை வரதுக்கு முன்னாடி
மழை வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணும்.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.